இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருளையே வச்சு நம்ம கொத்து சப்பாத்தி செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சுவையான கொத்து சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாம். 5லேருந்து 6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்தியாச்சு 2 ஸ்பூனு. அடுத்து ஒரே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அதை சேர்த்தி வணக்கிக்கலாம். தக்காளி அரைச்சும் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா சாஸாகவும் சேர்த்திக்கலாம். பாருங்கள், முட்டைக்கோசு 2 கைப்பிடி அளவு, கேரட்டு 2 கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கி வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். அடுத்து சிக்கன் மசாலா 2 ஸ்பூனு, தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தயிர் 2 ஸ்பூன் ஆட்டம் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் கழுவுனா அதுலேயே தண்ணி இருக்கும், கழுவுனதுலேயே தண்ணி லேசாக இருக்கும், அதுலேயே வெந்து வந்துடும். பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கலாம். ரொம்ப வேக வேண்டாம், ரொம்ப வேக வேண்டாம். ஒரு 90% வெந்தால் போதும். அடுத்து பாருங்கள், நம்ம சப்பாத்தியும் போட்டாச்சு. 7 சப்பாத்தி ஆட்டம் நம்ம போட்டுக்கலாம் கொத்து சப்பாத்திக்கு. பாருங்கள், சப்பாத்தி இப்படி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்தியாச்சு. அடுத்து பாருங்கள், சப்பாத்தி நல்லா இப்படி கட் பண்ணியாச்சு. சேஃபாக இப்படி கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கூட கையில் கூட பிச்சு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த காயிலே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாலாம் சப்பாத்தியில் நல்லா ஒன்றா வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மல்லித்தழை தூவினா நல்லாயிருக்கும், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டாச்சு பாருங்கள், நமக்கு சுவையான கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. தயிர் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தயிர் தான் வச்சுருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.